எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Chennai Super Kings அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தன்னோட கேப்டன்சி குறித்து தோனி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பத்தி வெளிப்படையா பேசியிருக்காரு. சிஎஸ்கே அணியின் முடிவுகள்ல இனிமே தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனா ருத்ராஜ் நியமிக்கப்பட்டாரு. சிஎஸ்கே அணியின் ஸ்டார்டிங்ல இருந்தே கேப்டனா இருந்த மகேந்திர சிங் தோனி கேப்டன் பதவியிலிருந்து தானாவே விலகினாரு. இவர் இந்த ஆண்டோட ஓய்வு பெற இருக்கிறதா கூறப்படுற நிலையில இந்த முடிவை எடுத்திருக்காரு. தோனி மற்றும் சிஎஸ்கே அணியின் கேப்டன்சி பற்றி ருத்ராஜ் பேசும்போது, கடந்த வருஷம் ஒவ்வொரு போட்டியிலும் நான் கேப்டனா இருந்திருந்தா அணியில என்ன மாற்றம் செஞ்சிருப்பேன், எப்படி பவுலர்களை மாத்தி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுட்டே இருந்தேன். இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல முதல் போட்டியில இருந்து கேப்டனா அணியின் கட்டுப்பாட்டை பெற்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா தோனி கிட்ட எந்த ஆலோசனையும் நான் கேட்கல. அவர் என்கிட்ட ஒரு விஷயத்த தான் சொன்னாரு. நீ என்ன செய்யறியோ அது வந்து உன்னோட சொந்த முடிவு, அது உன்னோட சொந்த பொறுப்பும், அதை நீ தான் கவனிச்சுக்கணும். எந்த விஷயத்திலையும் நான் தலையிட மாட்டேன். ஃபீல்டிங் செட் செய்யறதுல மட்டும் சில சமயம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாற்றம் இருக்கும், இதுல மட்டும் நான் நிச்சயமா உதவி செய்வேன். மற்றபடி பேட்டிங் ஆர்டர் இதெல்லாம் நீ தான் கவனிச்சுக்கணும்னு சொன்னாரு. நான் ஃபீல்டிங் மாற்றம் செய்யும் போது நிச்சயமா அவரை பார்ப்பேன், அவரும் அப்ப என்ன கவனிப்பாரு. அதே மாதிரி நான் ஏதாவது சொன்னா அதை நீ செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமும் இல்லை அப்படின்னும் தோனி என்கிட்ட கூறினாரு. நான் என்ன சொன்னாலும் நீ வந்து உன்னோட முடிவை எடுத்துக்கலாம் அப்படின்னும் தோனி சொன்னதா ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.